வணக்கம், நான் உங்கள் ராஜரிகன், Logan சித்த மருத்துவமனை. நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து கந்தக பற்பம். இந்த கந்தக பற்பம் வந்து நம்ம எப்படி செஞ்சுருக்கோம்னா, கந்தகம் கூட வெ வெ வெங்காயச்சாறு, அப்புறம் இஞ்சி சாறு, இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்பது மணி நேரம் விடாமல் அரைச்சி எடுத்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போது நம்ம அனுபவ முறையில் இது எப்படி செய்ய போகிறோன்னா, இதை காய வச்சு எடுத்துக்கிட்டு இது நூறு கிராம்னா ஒரு கிலோ கார்புகரிசி, ஒரு கிலோ காட்டு ஜீரகம், இது ரெண்டுத்தையும் சேர்த்து நூறு கிராம் கந்தகத்தை சேர்த்து நம்ம செஞ்சு வச்ச கந்தகத்தை சேர்த்து வெல்லம் சேர்த்து இடிக்கணும். பொடி பண்ணி இடிச்சிட்டு அதை வந்து ஒரு சுண்டக்காய் அளவு மாத்திரையாக செஞ்சு வச்சுக்கிட்டு கொடுத்துட்டு வந்தோம்னா ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாளில் நல்லா சோரியாசிஸ் நல்லா மாற்றம் அடையுது. கூட வந்து ரசகந்தி மெழுகு சேர்த்து கொடுங்க. சேர்த்து கொடுத்தீங்கன்னா நல்லா சோரியாசிஸ் வந்து மாற்றம் அடையுது. மேலுக்கு தேய்க்கிறது வந்து வெட்பாலையே சேர்த்து கொடுங்க. உள்ளுக்கும் பாலில் நாலு சொட்டு வெட்பாலை தைலம் கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக சோரியாசிஸ் வந்து நல்லா கேட்குது. கொடுத்து பாருங்கள். நன்றி.